அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனுடைய காசா பகுதியில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக நடைபெற்று வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் தற்போது சமாதான நிலையை எட்டியிருக்கிறது நமக்கு தெரியும். இன்றோடு முப்பத்தெட்டாவது நாளாக காசா பகுதியில் யுத்த நிறுத்தம் பேணப்பட்டு வந்தாலும் யுத்த நிறுத்தத்தை மீறி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தியிருக்கக்கூடிய தாக்குதலில் ஆறு அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகியிருக்கிறார்கள். பதிமூணு பேர் படுகாயங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கிறது காசாவினுடைய சுகாதார அமைச்சகம். குறிப்பாக இந்த தாக்குதல்கள் எல்லோ போர்டர் என்று சொல்லப்படக்கூடிய காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்கக்கூடிய பகுதிகளில் அல்லாமல் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த அப்பாவிகள் மீது தான் நடத்தப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு இரவு, அதாவது நம்முடைய நாட்டு நேர பிரகாரம் பன்னெண்டு மணிக்கு பிறகு ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் அமெரிக்கா கொண்டு வருகிற காசா பற்றிய வரைவு தீர்மானம் வாக்கெடுப்புக்கு விடப்பட இருக்கக்கூடிய நிலையில் இந்த வாக்கெடுப்பில் எல்லை பாதுகாப்பு காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் நிராயுத பாணி ஆக்குவது, அதாவது அவர்கள் ஆயுதங்களை கைவிடுவது, அதே போன்று இஸ்ரேலும் ஈஜிப்தும் இணைந்து பயிற்சி கொடுத்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சில பேரை படைப்பிரிவுகளாக உருவாக்கி இந்த படைப்பிரிவு பாலஸ்தீனுடைய சர்வதேச நிலைப்படுத்தல் படையோடு இணைந்து செயல்படும் ஆகிய தீர்மானங்கள் மிக முக்கியமாக கொண்டு வரப்பட இருக்கிறது. இது கிட்டத்தட்ட பத்து தடவைகளுக்கு மேலாக இந்த தீர்மானங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. அந்த தீர்மானம் திருத்தப்பட்டதினுடைய வந்திருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு பிரகாரம் தான் எகிப்தும் இஸ்ரேலுடைய இராணுவமும் சேர்ந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சில பேரை பாதுகாப்பு படைகளாக பயிற்சி கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஈஜிப்தும் இஸ்ரேலும் சேர்ந்து இதை செய்கிறது என்பது தான் ஜீரணிக்க முடியாத ஒரு விவகாரமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இதற்கு முன்பதாக கொண்டு வரப்பட்ட வரைவு தீர்மானங்கள் அல்லாமல் இந்த தீர்மானத்தில் ஏற்கனவே நேற்றைய வீடியோவில் நம்ம சொன்ன மாதிரி பாலஸ்தீன அரசாங்கத்தை நோக்கி ஒரு சாத்தியக்கூறுகளுக்குரிய வாசகங்கள் இடம்பெற்றிருக்கிறது என்பது மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிற நேரத்தில் பாலஸ்தீன சுய நிர்ணய உரிமையை பாதுகாக்கிற பாலஸ்தீனத்துக்கு தனி நாடு என்கிற அந்தஸ்தை கொடுக்கிற அந்த ரூட்டுக்கான ஒரு மேப்பும் இதிலே இருக்கிறது என்று சொல்லப்படுகிற நேரத்தில் பதினஞ்சு நாடுகள் இதிலே வாக்களிக்கும் முன் ஒன்பது நாடுகளுக்கு மேலே வாக்களித்து கலந்து கொள்ள வேண்டும், அதாவது சாதகமாக வாக்களிக்க வேண்டும். வீட்டோ பவர் கொண்ட எந்த நாடுகளும் இதற்கு எதிராக வாக்களிக்க கூடாது என்கிற நிலையில் அமெரிக்கா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வரைவு தீர்மானத்தை எதிர்த்து ரஷ்யா உறுப்பு நாடுகளுக்கு அவர்கள் ஒரு வரைவு தீர்மானத்தை கொடுத்திருக்கிறார்கள். எனவே ரஷ்யா இதற்கு எதிராக இருக்கிறது என்கிறது காரணத்தினால பெரும்பாலும் வரைவு தீர்மானத்தில் ரஷ்யா தன்னுடைய வீட்டோவை பயன்படுத்தக்கூடும் என்கிற ஒரு நிலை உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு இரவு நேரங்கள் இலங்கை இந்திய நேரங்களில் நடைபெறக்கூடிய இந்த வாக்கெடுப்பின் பிரகாரம் அடுத்து என்ன நடைபெறப் போகிறது என்பதை நம்ம புரிந்து கொள்கிறோம். அதே நேரத்தில் தி கார்டியன் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய தரவுகளை அடிப்படையாக கொண்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது.
அந்த அறிக்கை பிரகாரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் காசாவிலே கொலை செய்த அப்பாவிகளில் பெரும்பாலானவர்கள் சாதாரண பொதுமக்கள். அவர்களில் பலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர்கள் மிக மிக சொற்பமானவர்கள் என்கிற தரவுகள் மிக தெளிவாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராக தொடர்ந்து அவருடைய ஊழல் குற்றச்சாட்டு விசாரணைகள் நடைபெற்று வருகிற நேரத்தில் திடீரென நீதிமன்றத்திற்கு வந்தவர் தவிர்க்க முடியாத பாதுகாப்பு காரணத்தினால் இன்றைய நாளில் விசாரணைகள் நடத்தப்படக்கூடாது என்ற கோரிக்கையை விடுத்து நீதிமன்றத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். என்ன தவிர்க்க முடியாத காரணம், அவருக்கு என்ன அப்படி பாதுகாப்பு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாகவில்லை. ஆனால் நீதிமன்றத்திலே இன்றைக்கு நீதிமன்ற விசாரணையில் கலந்து கொள்ள முடியாத அளவுக்கு தவிர்க்க முடியாத பாதுகாப்பு காரணங்கள் இருக்கிறது என்பதை அவர் சொல்லிவிட்டு வெளியேறியிருக்கிறார். எனவே ஏதோ ஒரு பிளான் அவங்க கீறுறாங்க என்றது மட்டும் தெளிவாக தெரியக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுப்பதற்கு நட்பு நாடுகள் தயாராக வேண்டும். இந்த சமாதானத்தில் பங்கெடுத்திருக்கக்கூடிய குறிப்பாக நடுவர்களாக செயல்படக்கூடிய கத்தர், ஈஜிப்த், துருக்கி ஆகிய நாடுகள் பங்கெடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஒரு கோரிக்கை மூலமாக அறிவித்து அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். இதன் மூலமாக காசாவுக்குள்ள தேவையான மருந்துகள், உணவுகள், தண்ணீர், பெட்ரோல் போன்றவை உள்ளே வருவதற்கு இந்த நாடுகள் முயற்சிகளை செய்ய வேண்டும். அதே போன்று பார்டர்களை திறக்கணும், ரஃபா பார்டர் உள்ளிட்ட பார்டர்களை திறக்க வேண்டும். ஒப்பந்தம் செய்து கொள்ளதை பட்ட போலவே அதற்கு ஏற்ற விதமாக இந்த செயல்பாடுகளை இஸ்ரேல் முன்கொண்டு செல்வதற்கு இந்த உறுப்பு நாடுகள் நடுவர்களாக செயல்படுகிறவர்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை விடுத்திருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பாதுகாப்பு கவுன்சிலில் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய வரைவு தீர்மானம் தொடர்பான ஆபத்தான செய்திகள் இருக்கிறது என்கிற தரவுகளையும் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில் ஒரு சர்வதேச பருது படையை நிறுவுவதற்கான வரைவு தீர்மானம் இந்த பகுதியில் சர்வதேசமே தான் பாதுகாக்க போகிறது. மொத்தத்தில் ஒரு இன்டர்நேஷனல் படையை உள்ளே கொண்டாந்து போட்டு ஒரு பிரச்சனையை உண்டாக்க போகிறாங்க. எனவே இதை செய்யக்கூடாது என்று சொல்லி மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பை சேர்ந்தவர் அலி அறிக்கை மூலமாக தெரிவித்திருப்பது மட்டுமில்லாமல் இது இஸ்ரேல் விரும்பிய ஒரு சார்பை கொடுத்துவிடும் என்பதை எச்சரிக்கையாக சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு சர்வதேச படையாக இருந்தாலும் ஐநாவினுடைய முழுமையான அனுமதியை பெற்ற படையாக இருக்க வேண்டும். அமெரிக்கா சொல்றதுக்காக வரக்கூடாது, ஐநா சொல்லி அந்த படை உள்ளே வர வேண்டும். இவர்களுடைய வேலைகளாக இது இருக்கணும் என்று சொல்லி சொன்னால் பொதுமக்களை பாதுகாப்பதும் பொதுமக்களுக்கு தேவையான உதவிகளை கொடுப்பதும் தான் இவர்களுடைய வேலையாக இருக்கணுமே தவிர காசா பகுதியை நிர்வகிக்கணும் என்கிற பெயரில் எங்களோட ஆயுதத்தை களையணும், எங்களோட சண்டைக்கு வரணும் என்கிற ரீதியில் அவங்க வந்தாங்க என்று சொல்லி சொன்னால் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம் என்கிற மிக தெளிவான செய்திகளையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு விடுத்திருப்பது மட்டுமில்லாமல் இன்றைக்கு பெல்ஜியத்தில் ஒரு ஆயிரத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்ட பாரிய போராட்டம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த போராட்டம் எதற்காக நடத்தப்பட்டது என்று சொன்னால் இஸ்ரேல் சமாதானம் என்கிற பெயரில் யுத்த நிறுத்தத்தை மீறி தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும். இஸ்ரேலை இராணுவ ரீதியாக ஐநா உள்ளிட்ட சர்வதேச அமைப்புகள் ஊடாக அல்லது சர்வதேச நாடுகள் இராணுவ முற்றுகைக்கு தள்ள வேண்டும். தொடர்ந்து இஸ்ரேல் இப்படி இப்படி அப்பாவிகள் மீது தாக்குதல் நடத்துவதையும் யுத்த நிறுத்த மீறலில் ஈடுபடுவதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறித்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெல்ஜியத்தை சேர்ந்த மக்கள் ஈடுபட்டது மட்டுமல்லாமல், அதே போன்று ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் இருக்கக்கூடிய எல்லா ஒப்பந்தங்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கைகளையும் அவர்கள் இந்த நேரத்தில் எழுப்பியிருந்ததை தாண்டி, இன்றைக்கு இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவினிடத்தில் இஸ்ரேலுடைய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பென்கிவிர் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பில், பாலஸ்தீனுடைய அதிகார சபையின் தலைவரால் செயல்படக்கூடிய மஹமூது அப்பாஸை உடனடியாக கைது செய்யுங்கள். நீங்கள் அனுமதி தந்தால் அவரை கைது செய்து அவர் எப்படி நடத்தணுங்கிறது எனக்கு தெரியும். எனவே மஹமூது அப்பாஸ் கைது செய்யப்படுவதுதான் தனி பாலஸ்தீனம் என்கிற பேச்சையே மழுங்கடிக்க செய்யும். அந்த ஆள் இருக்கக்கூடிய நேரத்தில் தானே தனி பாலஸ்தீனம் அப்படி வந்தால் அவர் ஜனாதிபதி என்கிற கதைகள் எல்லாம் வருது. அவரை கைது செய்யணும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு இஸ்ரேலுடைய அமைச்சர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய பென்கிவிர் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். ஏன்னா அவங்க பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இது போன்ற முக்கியஸ்தர்களை இந்த மஹமூது அப்பாஸ் பொறுத்தவரையில் பெரிய முக்கியமானவர்னு சொல்ல வரல. ஆனால் இந்த சிச்சுவேஷனில் வெஸ்ட் பேங்கில் அவங்க தான் பலஸ்தீன் அத்தாரிட்டியினுடைய ஆட்சியாளராக இருக்கிறார். எனவே அவரை கைது செய்தால் அது ஒரு அடக்க முடியாத, இஸ்ரேல் என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க முடியாது என்கிற ஒரு நிலையை உலகத்திற்கு காட்டும். அவரை கைது செஞ்சிட்டோம்னு சொன்னால் இந்த பாலஸ்தீன தனி நாடு பற்றி இவங்க எல்லாம் பேச மாட்டாங்க. எனவே அவரை கைது செய்யணும் என்பது தான் அவர்களுடைய அறிவிப்பாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்ப்போடு காத்திருங்கள். குறிப்பாக ஐநாவில் வரக்கூடிய வரைவு தீர்மானம் தொடர்பான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய உடனே தீர்மானம் என்ன வரப்போகிறது என்பதை உடனடியாக உங்களுக்கு மத்தியிலே கொண்டு வந்து தருவதற்கு தயார் தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்றவர்கள் நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடிந்த அளவு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாக குரல் எழுப்புவோம்.